வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்க முகப் படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடுநீ களத்த முளை தெறிக்க அரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்ததான களத்தில் வெகு குரைத்தொலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்குமடி யாவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தளத்தில் உள கனத்தொகுதி களைப்பின் உண வளைப்பதென மலர்க்கமலக் கரத்தின் முனை தீர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்த முது தமிழ்ப் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கருவி வரைக்குகையை இடித்துவழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கரிய முதிர்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்திதற ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிய ஒளிப்பு நிலா ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்துமொரு வலத்துமிரு புறத்துமரு கடுத்திரவு பகற்றினே தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்திதர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிரை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்த திறம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்கும் மகா பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்கும் மகா பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்திதர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிரை புனற்கடிது குடைத்துடையும் அடைப்படைய உடைத்து நிறுத்தி விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிது ஒளிப்பு நிலா ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்தே வழி நடக்கும் என திடத்துமொரு வலத்துமிரு புறத்துமருள் கடித்திரவு பகற்றினைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கருவி வரைக்குகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கரிய முதிர்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்திதற ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பினுண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்கவளை வாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கமுக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடுநீ களத்தமுலை தெறிக்க அரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்ததென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்க்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தரிய உருக்கியெழும் அறுத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கனத்த குதி கலப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை மிதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்குமடி யாவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்ததென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் விதி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்க முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடுனி களத்தமிழை தெரிக்க அறம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர் சுடர் தனித்து வழி நடக்கும் என ப திடத்துமொரு வலத்துமிரு புறத்துமறு கடுத்திரவு பகற்றினேதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பரிது ஒளிப்பு நிலா ஒழுக்குமதி ஒளிப்பு அலை அடக்குததால் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கரிய முதிர்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்திதற ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கருவி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனி வரர்க்கும் மகா பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடைத்துடையும் அடைப்படைய அடைத்த திறம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தழைகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்திதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்த திறம் நினைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தழைகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்திதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் விரு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்துள் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்பு நிலா ஒழுக்குமதி.